ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. திருநாமம் 103. இளங்கொடி. கண்ணனை நீராட அழைக்கிறாள் தாய் யசோதை. அவன் வர மறுத்தான். அப்போது அவள், நீ பசுக்களை மேய்கைக்கு அவிழ்த்துவிட்ட போது தொழுவத்தில் புகுந்து வந்ததால் உன் திருமேனியெங்கும் புழுதி படிந்திருக்கிறது. உன் கரிய திருமேனியில் இருக்கும் தூசி பொன் துகள்கள் போல் இருப்பதனால் நான் இவ்வாறு உன்னை காணவே விரும்புகிறேன். எனினும் மற்றவர்கள் குறை கூறுவார்கள். உனக்கு பிரியமானவளான நப்பின்னை நீ குளிக்காமல் இருப்பதை பார்த்தால் சிரிப்பாள். மற்றவர்கள் சொல்லுக்கு நீ வெட்கப்படாமல் இருந்தாலும் நப்பின்னையின் சிரிப்பிற்கு வெட்கப்பட வேண்டாமோ? நீ அதுவும் இல்லாமல் இருக்கிறாயே. அவளுடன் நீ சேர்ந்திருக்க வேண்டுமெனில் நீ குளிக்க வேண்டும் என்று அழைக்கிறாள். அந்த நப்பின்னை பிராட்டியின் மேல் ஆழ்ந்த அன்பு கொண்டவன் கண்ணன். அவனை பற்று கொம்பாக கொண்டிருக்கும் இளமையான கொடி போன்றவள் நப்பின்னை. அதனால் அவளை இளங்கொடி என்கிறார் திருமங்கை ஆழ்வார். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.